Thursday க்ளீனிங்கில் நேற்றுக்கு நம்ம கவுண்டர் டாப் க்ளீனிங் ஃபுல்லாகவே பார்த்தோம். கிச்சனை வந்து நான் எப்படி தேர்ஸ்டேயில் க்ளீன் பண்ணுவேன்றதை வந்துட்டு நான் நேற்றுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள் பார்க்காதவங்க. அதோட கண்டினியூ தான் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி ரூம் க்ளீன் பண்ணுறது. அப்படியே கிச்சன் க்ளீனிங் முடிச்சுட்டு உடனே சாமி ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜை ரூம் வந்து டீப் க்ளீன் வந்து மந்த்லி ஒன்ஸ் மட்டும் சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா தொடச்சி சாமி ரூமில் இருக்க ஒட்டர் எல்லாமே அடித்து க்ளீன் பண்ணிவிடுவேன். வீக்லி வீக்லி சும்மா லைட்டாக டஸ்ட்டு மட்டும் கிளியர் பண்ணுவேன். ஆனால் 15 டேஸ்க்கு ஒன்ஸ், மந்த்லி 2 டேஸ் மட்டும் தான் விளக்கு சாமான் எல்லாமே வாஷ் பண்ணி வைப்பேன். விளக்கு சாமான் எல்லாமே எடுத்து வாஷ் பண்ண போட்டுட்டு லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டாச்சு. பழைய பூவெல்லாம் எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு சாமி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டஸ்ட் பண்ணிவிட்டு லைட்டாக ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுருவேன். பழைய பூவெல்லாம் ஒரு கவரில் கட்டி வச்சுட்டு குப்பை போடும்போது அதையுமே நான் போட்டுட்டு வந்துடுவேன். அடுத்து விளக்கு சாமான் எல்லாமே வாஷ் பண்ண வந்துட்டேன். மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விளக்கு சாமான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாமே க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறோம், வெளியில் போவோம், நமக்கு வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது கண்டிப்பாக இது எல்லாமே நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணீங்க, உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தான் கழுவ முடியும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு உடனே விளக்கேற்றிருங்க. இல்லைன்னா சில பேர் என்ன சொல்கிறாங்க, நைட்டில் விளக்கு சாமான் கழுவக்கூடாதுன்னுவாங்க. அதுவும் இப்போ நம்ம இருக்க சுச்சுவேஷனுக்கு நடைமுறைக்கு ஒத்து வராது. அதனால் எல்லாமே நம்ம மனசு தான் காரணம். நம்ம வந்து எப்போ வேணால் க்ளீன் பண்ணலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நீங்கள் விளக்கு சாமான் கழுவுறோம் அப்படின்னும் போது உடனே சாமிக்கு விளக்கு ஏற்றி விட்டுருங்க. அது வந்து நம்ம குங்குமஞ்சள்லாம் வச்சுட்டு காக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பெரியவங்க சொல்லுவாங்க. நான் வெள்ளி பாத்திரம்லாம் வெறும் சபீனா வச்சு மட்டுமே நல்லா துலக்கி எடுத்துருவேன். பித்தளை பாத்திரத்துக்கு புளி இல்லைன்னா லெமன் வச்சு சபீனாவோட விளக்குவேன். அந்த உருளிக்கு மட்டும் நான் ஒரு விம் லிக்யூடில் வந்துட்டு பித்தளை பாத்திரம் துலக்கிறதுக்குன்னு ஒரு லிக்யூடு இருக்குது, அதை வந்து யூஸ் பண்ணி நான் என்ன அதில் தண்ணி ஊற்றியே வச்சுருக்கிறதுனால ஒரு மாதிரி கருப்பாயிடும். அதனால் அதுக்கு மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிறது. ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்கிற அந்த விளக்கு சாமான்லாம் என்ன பண்ணிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஹேண்ட் வாஷ் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஹேண்ட் வாஷ் வச்சு அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சபீனா வச்சு நம்ம வாஷ் பண்ணோம்னா எண்ணெய் பிசுக்கெல்லாம் போயிட்டு நல்லா க்ளீன் ஆகிடும். அடுத்து நான் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா தொடச்சி வச்சுட்டேன். எல்லாமே தொடச்சி ஃபேன் காற்றுல ஆற வச்சாச்சு. நம்ம அப்படியே எடுத்து வைக்கும்போது தான் புள்ளி புள்ளியாக ஆகிடும் நமக்கு அந்த விளக்கு சாமான்லாம். எப்போவுமே நம்ம விளக்கு சாமான் கழுவின உடனே நல்லா தொடச்சி எடுத்து வச்சிடணும். Thursday நைட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி சாமி ரூமாண்ட வச்சாச்சு. கிச்சனுமே நல்லா பெருக்கி தொடச்சி விட்டுட்டேன். அடுத்து ஃப்ரைடே காலையில் எழுந்திரிச்சு விளக்கு சாமானுக்கெல்லாம் குங்குமஞ்சள் வச்சு ஃப்ரைடே பூஜையும் சூப்பராக முடிச்சாச்சு. Thank you, bye.